ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அனைவராலும் எதிர்பார்த்து கொண்டிருந்த அருமையான சூப்பரான நிரந்தரமான பதவிகளுக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழ்நாடு அரசு ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையிலிருந்து வந்திருக்கக்கூடிய மூன்று விதமான பதவிகளுக்கான அறிவிப்பை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ பார்த்தீங்கன்னா எட்டாம் வகுப்பு முதல் எனி டிகிரி படித்தவர்கள் வரை விண்ணப்பிக்கிற மாதிரி தான் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ கொடுத்துருக்க போஸ்ட் அனைத்துமே பார்த்தீங்கன்னா நிரந்தர பணியிடம் தான். ஸோ இந்த பதவிகளுக்கு ஆண் பெண் இருபாலரும் விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிக்க அனைத்து கம்யூனிட்டிக்கும் எந்த விதமான கட்டணமும் கிடையாது, எந்த விதமான எழுத்து தேர்வும் கிடையாது, எக்ஸாம்லாம் வந்து கிடையாது. ஸோ ரைட்டுங்களா? நேர்காணல் மூலமாக பார்த்தீங்கன்னா செலெக்ஷன் பண்ணுறாங்க. நேரடி நியமனம் மூலம் நிரப்பப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த மூன்று பதவிகளுக்கு நீங்கள் விண்ணப்பிக்க விரும்பினால் தனித்தனியாக விண்ணப்பிக்க வேண்டும். ஸோ ஒவ்வொரு பதவிக்கும் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக விண்ணப்பிக்க வேண்டும். ஸோ இதற்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. ஸோ வாங்க நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ வீடியோக்குள் போவதற்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. இதுவரை நமது டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணலன்னா அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் லிங்க் வந்து கொடுத்துருக்கிறேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கிடுங்க. ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள் போகலாம். மூன்று விதமான பதவிகளுக்கு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. முதல் நம்ம எப்படி விண்ணப்பிப்பதுன்னு பார்த்துட்டு அதன் பிறகு நோட்டிஃபிகேஷன் ஒவ்வொன்றை நம்ம பார்க்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா மூன்று விதமான பதவிகளுக்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ என்னென்ன போஸ்டிங் பார்த்தீங்கன்னா ஈப்பு ஓட்டுநர், அலுவலக உதவியாளர், இரவு காவலர், மூன்று விதமான பதவிகளுக்கு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பதவிக்கும் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக விண்ணப்பிக்க வேண்டும். ஸோ எப்படி விண்ணப்பிப்பது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதற்கான விண்ணப்ப படிவம் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதை டவுன்லோட் செஞ்சுக்கிடுங்க. ஸோ இந்த விண்ணப்ப படிவத்தினுடைய பிடிஎஃப் லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மென்ஷன் பண்ணுற டவுன்லோட் செஞ்சுக்கிடுங்க. ஸோ இந்த விண்ணப்ப படித்து பூர்த்தி செஞ்சிருங்க. மறக்காமல் உங்களுடைய சைன் வந்து போட்டுடுங்க. அதுக்கடுத்து என்ன செய்றீங்கன்னா இந்த பூர்த்தி செய்த விண்ணப்பத்துடன் தேவையான ஆவணங்களுடைய நகல் அனைத்திலும் செல்ஃப் அட்டஸ்டேஷன், அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுடைய சைன் வந்து போட்டுடுங்க. பூர்த்தி செய்த விண்ணப்பத்துடன் தேவையான ஆவணங்கள் நகல் அனைத்தும் செல்ஃப் அட்டஸ்ட் செய்து அனைத்தையும் இணைத்து அவர்கள் கொடுத்திருக்கிற முகவரிக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி இரண்டு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபதுக்குள் அவர்களுக்கு கிடைக்கிற மாதிரி அனுப்பி வைக்க வேண்டும். ஸோ பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி பார்த்தீங்கன்னா மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் வளர்ச்சி, மூன்றாம் தளம், மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், திருநெல்வேலி ஆறு இரண்டு ஏழு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது என்ற முகவரிக்கு நேரிலோ அப்படி இல்லைன்னா பதிவஞ்சல் மூலமாகவோ விண்ணப்பிக்கலாம். ரைட்டுங்களா? ஸோ பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்க அனைத்து கம்யூனிட்டிக்கும் எந்த விதமான கட்டணமும் வந்து கிடையாது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தகுதி உள்ள விண்ணப்பதாரர்களுக்கு நேர்முக தேர்வு நடைபெறும் இடம் மற்றும் தேதி குறித்து நேர்காணல் கடிதம், அதாவது பார்த்தீங்கன்னா கால் லெட்டர் வந்து அனுப்பி வைக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா எலிஜிபிள் கேண்டிடேட்ஸ் தான் பார்த்தீங்கன்னா கால் லெட்டர் வந்து அனுப்பப்படும்னு சொல்லியிருக்காங்க. ரைட்டுங்களா? ஸோ அதுக்கடுத்து நம்ம ஒவ்வொரு போஸ்டிங்கான ஃபுல் டீட்டெயில்ஸாக பார்க்கலாம். ஸோ இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்திற்கு பார்த்தீங்கன்னா அறிவிச்சிருக்கிறாங்க. மூன்று விதமான பதவிகளுக்கு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இணையதளத்தில் பார்த்தீங்கன்னா நேற்று தான் பார்த்தீங்கன்னா பப்ளிஷ் பண்ணியிருக்கிறாங்க. ஏழு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபது. பதவியின் பெயர் பார்த்தீங்கன்னா ஈப்பு ஓட்டுநர். சம்பளம் பார்த்தீங்கன்னா பத்தொன்பதாயிரத்து ஐநூறிலிருந்து அறுபத்தி இரண்டாயிரம். அதுக்கடுத்தாக வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபது அன்று உள்ளபடி பார்த்தீங்கன்னா அனைத்து வகுப்பினருக்கும் குறைந்தபட்சம் பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயது வந்து பூர்த்தி அடைஞ்சிருக்கணும். அதிகபட்ச வயதுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபது அன்று உள்ளபடி பார்த்தீங்கன்னா பொது பிரிவுக்கு பார்த்தீங்கன்னா முப்பது வயதிற்கு மிகாமல் இருக்க வேண்டும். பிசி எம்பிசி வகுப்பினருக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தி இரண்டு வயதிற்கு மிகாமல் இருக்க வேண்டும். எஸ்சி எஸ்டி வகுப்பினருக்கு நாற்பது வயதிற்கு மிகாமல் இருக்க வேண்டும். ஈப்பு ஓட்டுநர் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. இட ஒதுக்கீடுன்னு பார்த்தீங்கன்னா எஸ்சிக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. ஈப்பு ஓட்டுநர் பதவிக்கான குறைந்தபட்ச கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். எட்டாம் வகுப்புக்கு மேல் எது படித்திருந்தாலும் விண்ணப்பிக்கலாம். பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, diploma, any degree, I T I, B E, BTech, B Sc, B A, M A, M Sc, MPhil எது வேணால் முடிச்சிருக்கலாம். குறைந்தபட்ச கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். செல்லத்தக்க ஓட்டுநர் உரிமம் பெற்றிருக்க வேண்டும். ஐந்து ஆண்டுகளுக்கு குறையாமல் ஓட்டுநர் அனுபவம் இருக்க வேண்டும். இந்த பதவிக்கு விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபது. அதுக்கு அடுத்த என்ன போஸ்டிங் பார்த்தீங்கன்னா இரவு காவலர். சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்து எழுநூறிலிருந்து ஐம்பதனாயிரம். வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபது அன்று உள்ளபடி பார்த்தீங்கன்னா பொது பிரிவு வகுப்பினருக்கு பார்த்தீங்கன்னா பதினெட்டு முதல் முப்பது வயதிற்கு மிகாமல் இருக்க வேண்டும். பிசி எம்பிசி வகுப்பினருக்கு பதினெட்டு முதல் முப்பத்தி இரண்டு வயதிற்கு மிகாமல் இருக்க வேண்டும். எஸ்சி எஸ்டி வகுப்பினருக்கு பதினெட்டு முதல் முப்பத்தி ஐந்து வயதிற்கு மிகாமல் இருக்க வேண்டும். எத்தனை வேகன்சி பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வேகன்சி வந்து கொடுத்துருக்குறாங்க. இட ஒதுக்கீடுன்னு பார்த்தீங்கன்னா S C Arunthathiyars and preferential basis women D W. இதற்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் எழுத படிக்க தெரிந்திருந்தாலே போதும், இந்த பதவிக்கு தாராளமாக விண்ணப்பிக்கலாம்.
இறுதியாக என்ன போஸ்டிங் பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளர். சம்பளம் பார்த்தீங்கன்னா ரூபாய் பதினஞ்சாயிரத்து எழுநூறுலேருந்து ஐம்பதனாயிரம். ஸோ இதற்கான வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபது அன்று உள்ளபடி பார்த்தீங்கன்னா பொது பிரிவு பதினெட்டு முதல் முப்பது வயதிற்கு மிகாமல் இருக்க வேண்டும். பிசி எம்பிசி வகுப்பினருக்கு பதினெட்டு முதல் முப்பத்தி இரண்டு வயதிற்கு மிகாமல் இருக்க வேண்டும். எஸ்சி எஸ்டி வகுப்பினருக்கு பதினெட்டு முதல் முப்பத்தி ஐந்து வயதிற்கு மிகாமல் இருக்க வேண்டும். டோட்டல் வேகன்ஸ் பார்த்தீங்கன்னா நான்கு வேகன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதற்கான இடஒதுக்கீடு விவரங்கள் வந்து கொடுத்துருக்குறாங்க, பார்த்துக்கிடுங்க. இதற்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் எட்டாம் வகுப்பு பாஸ் பண்ணியிருக்க வேண்டும். எட்டாம் வகுப்புக்கு மேல் நீங்கள் எது படித்திருந்தாலும் விண்ணப்பிக்கலாம். பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, diploma, any degree, B BTech, B Sc, B A, M A, M Sc, MPhil எது வேணால் முடிச்சிருக்கலாம். குறைந்தபட்ச கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளர் பணியிடத்திற்கு எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். மிதிவண்டி ஓட்ட தெரிந்தவராக இருக்க வேண்டும். ஸோ இந்த பதவிக்கு விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபது. ஸோ பார்த்தீங்கன்னா மூன்று விதமான பதவிகளுக்கு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு மேற்பட்ட பதவிகளுக்கு விண்ணப்பிக்க விரும்பினால் தனித்தனியாக விண்ணப்பிக்க வேண்டும். இப்போ பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளர் பதவி, அதுக்கடுத்தாக இரவு காவலர் பதவி, ஈப்பு ஓட்டுநர், மூன்று விதமான பதவிகளுக்கு நீங்கள் விண்ணப்பிக்க விரும்பினால் அலுவலக உதவியாளர் பதவிக்கு தனியாகவும், ஈப்பு ஓட்டுநர் பதவிக்கு தனியாகவும், அதுக்கடுத்த இரவு காவலர் பதவிக்கு தனியாகவும் விண்ணப்பிக்க வேண்டும். ஒவ்வொரு பதவிக்கும் தகுதியின் அடிப்படையில் தனித்தனியாக விண்ணப்பிக்க வேண்டும் தெளிவாக வந்து கொடுத்துருக்குறாங்க. ஒரே விண்ணப்பத்தின் மூலம் ஒன்றுக்கு மேற்பட்ட காலி பணியிடங்களுக்கோ பதவிக்கோ விண்ணப்பித்திருந்தால் அவ்விண்ணப்பம் நிராகரிக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒன்றுக்கு மேற்பட்ட பதவிகளுக்கு விண்ணப்பிக்க விரும்பினால் தனித்தனியாக விண்ணப்பிக்க வேண்டும். ஸோ மேலும் உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் வேணும்னா இந்த மூன்று நோட்டிஃபிகேஷனுடைய பிடிஎஃப் லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மென்ஷன் பண்ணுறேன். டவுன்லோட் செய்து ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துக்கிடுங்க. வேறு எதனா டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மீண்டும் நாம் அடுத்ததொரு வேலைவாய்ப்பு வீடியோ சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி. ஸோ இந்த வீடியோவை மறக்காமல் நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதோட இந்த வீடியோக்கும் லைக் பண்ணிடுங்க.